Hi hello welcome back to Haniya Rasool channels. இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கொண்டக்கடலை வெள்ளை கொண்டக்கடலை வந்து இப்போ அவிச்சு இப்போ பொரித்து சாப்பிட்றத விட பிளாக் கொண்டக்கடலை இதோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வெள்ளை கொண்டக்கடலை சின்ன பிள்ளைய வந்து வெள்ளை கொண்டக்கடலை தானே விரும்பி சாப்பிடுது. அதனால நான் வெள்ளை கொண்டக்கடலைலாம் ஸ்நாக்ஸ்க்கு அவிச்சு பொரித்து கொடுக்கலான் இருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தாளித்து விட்டுற வேண்டியதாக. தாளிக்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்ப்போம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு தாளிக்க வேண்டியதுதான். இதோட கடுகு சேர்த்துக்க வேண்டியதுதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் சட்டியை வச்சாச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சோன்னே கடுகை போட்டுக்கலாம். காஞ்சிருச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகை போட்டுக்க வேண்டியதை. கடுகு நல்லா வெடிச்சுக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே அப்படியே போட்டுற வேண்டியதுதான். இப்போ கடலையை போட்டுற வேண்டியதுதான். கடலையை போட்டாச்சு. கடலையை போட்டு ரெண்டு கிண்டு கிண்டி கொண்டக்கடலை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thank you friends.